பதினேழு ஆண்டு கால பசி, இந்தியா மீண்டும் ஒரு உலக கோப்பையை ஜெயிச்சிருக்கு. கபில் தேவ் தலைமையில, எம் எஸ் தோனி தலைமையில, இப்போது ரோஹித் சர்மா தலைமையில மீண்டும் கப்பை ஜெயிச்சிருக்கு. இதே ஹார்திக் பாண்டியாவை போற இடத்துல எல்லாம் கத்துனாங்க, அவர் ஃபேன்ஸ் அவரை கழுவி கழுவி ஊத்துனாங்க. ஆனா சாம்பலில் இருந்து மீண்டு வந்த ஃபீனிக்ஸ் பறவையா ஹார்திக் பாண்டியா ஒரு மிரட்டலான கடைசி ஓவரை வீசி இந்தியாவை ஜெயிக்க வச்சிருக்கிறார். இதே ஜஸ்பிரீத் பும்ரா சில ஆண்டுகள் முன்பு அவர் பந்து வீசுற வேகத்துக்கு இன்னும் சில ஆண்டுகள் அவர் கையை உடைஞ்சு போயிருன்னு சொன்னாங்க. இன்று அவர் உடைத்தது சவுத் ஆப்பிரிக்காவினுடைய நம்பிக்கை எனும் கோட்டையை. இதே ரோஹித் சர்மாவை அவர் எப்போ ரிட்டையர் ஆகணுங்க, அவர் வந்து தோனி மாதிரிலாம் வரமாட்டார்னு ஆருடம் சொன்னார்கள். வென்று இந்தியாவை நினைத்து எல்லோரும் பெருமை அடைகிற அளவில் ஒரு இந்தியர்களுக்கான ஒரு வெற்றியை தேடி தந்திருக்கிறார் ரோஹித் சர்மா. இதே Suryakumar Yadav I P L on and off அவர் சீசன்ல அவருடைய ஃபார்ம் சரியில்லாதப்பெல்லாம் அவ்வளோ ட்ரால் பண்ணாங்க. ஆனா அவர் பிடிச்சது கேட்ச் இல்லைங்க, ஒரு மேட்ச் அப்படின்னு சொல்ற அளவுக்கு. இந்த வீடியோ பார்க்குற நீங்க வாழ்க்கையில எத்தனை பெரிய தோல்வியை சந்தித்தாலும், எவ்வளோ கீழே இருந்தாலும், மனவேதனையில் இருந்தாலும் ஒன்றை புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கை என்பது அந்தந்த நேரத்து நியாயம். இன்னைக்கு தோக்குறவன் நாளைக்கு ஜெயிப்பான், இன்னைக்கு ஜெயிக்கிறவன் நாளைக்கு தோற்பான். இந்த வாட்டி உலக கோப்பையை இந்தியா ஜெயிக்கும்னு இந்தியன் கிரிக்கெட் லெஜண்ட்ஸே சொல்லல, ஆசைப்பட்டாங்க. ஆனா யாருக்கும் பெருசா நம்பிக்கை இல்லை. எப்படிப்பட்ட டீமு, கொஞ்ச நாள் முன்னாடி தான் ஒரு நாள் சர்வதேச உலக கோப்பையை ஃபைனல்ஸ்ல போய் இந்தியால நடந்த ஒன் டே ஃபைனல்ஸ்ல போய் தோத்து போன டீமு. எம் எஸ் தோனி இல்லை, மிகப்பெரிய சீனியர் பிளேயர்ஸ்லாம் இல்லை, இந்தியன் சப்கான்டினென்ட்டோ ஏசியாவிலேயே மேட்சே நடக்கல. எந்த வெஸ்ட் இண்டீஸ்ல ரெண்டாயிரத்தி ஏழுல போய் கேவலமா நம்ம ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே வெளில வந்த வெஸ்ட் இண்டீஸ்ல போய் நம்ம போய் எப்படிப்பா ஜெயிக்க முடியும் எல்லாரும் நினைச்சாங்க. விராட் கோலி ஃபார்ம்லயே இல்லை, எல்லா மேட்ச்லயும் சொற்ப ரன்ல அவுட் ஆகிட்டே இருந்தாரு. நீங்க ஓப்பனிங் பேரை மாத்துங்க, ஒன் டவுனை மாத்துங்க, அதை மாத்துங்க, இதை மாத்துங்கன்னு ஒவ்வொரு மேட்ச் முடிஞ்ச உடனே வக்கனையா நிறைய பேர் அட்வைஸ் சொன்னாங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், நாம யாரு வேணா என்ன அறிவுரை வேணா சொல்லலாங்க, ஆனா நம்பிக்கைன்னு ஒண்ணு நாம வச்சு தொடர்ந்து ஏங்கன்னா ஜெயிக்க முடியும். ரோஹித் சர்மா தெளிவா சொன்னாரு, விராட் கோலி இப்ப சொதப்பலாம், அவர் பதினைந்து ஆண்டுகாலமா ஆடிட்டு இருக்கிறாரு, முக்கியமான நேரத்துல தேவையான மேட்ச்ல அவருடைய எக்ஸ்ட்ரானரி ஒரு நாக் வந்து கிடைக்கும் அப்படின்னாங்க. அது ஃபைனல் மேட்ச்ல நடந்திருக்குங்க. ஒரு சொற்ப பந்துகள்ல அவர் ஆங்கர் பண்ணி கொடுத்தது தான் இந்தியா நூற்று எழுபதை தாண்டி இது வரைக்கும் டி டுவெண்ட்டி ஃபைனல்ஸ்ல அதிகபட்ச ஸ்கோராக இந்திய அணி எடுப்பதற்கு உறுதுணையாக இருந்தது. வெறும் பேட்டிங் பத்தி மட்டும் நம்ம பேசக்கூடாது. அஃப்கோர்ஸ் பேட்டிங்ல கடைசி அஞ்சு ஓவர்ல துவம்சம் பண்ணி ஒரு இமாலய ஸ்கோரை போட்டுட்டாங்க இந்தியன் டீம். இப்போ வாங்க, இத்தனை நாளா நம்ம வந்து அந்த டூ தௌசண்ட் லெவன்ல இந்தியா வேர்ல்டு கப்பை ஒன் டேல ஜெயிச்சப்ப ஃபினிஷிங் ஷாட்ல சிக்ஸர் தோனி அடிச்சார் பாருங்க, அது நம்ம கண்ணிலே இருந்திருக்கும். ஒரு பேட்ஸ்மேன் மட்டும் தான் ஒரு மேட்சை ஜெயிக்க முடியுமா? இல்லையே, பவுலரும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஆளாச்சு. சரி, அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான பவுலர்ஸை இந்தியா உருவாக்குமா? பாகிஸ்தான் அளவுக்கு பவுன்சர் போட முடியுமா? ஆஸ்திரேலியா அளவுக்கு பேஸ் போட முடியுமா? இல்லை இங்கிலாண்டோ இல்லை உலகத்தில் வேற ஏதாவது ஒரு பெரிய கண்ட்ரி எடுத்துக்கோங்க, வெஸ்ட் இண்டீஸ் எடுத்துக்கோங்க, ரொம்ப யூனிக்கான பவுலர்ஸ்லாம் இங்கே யாரும் இல்லையே என்ற ஒரு எண்ணம் இருந்தது. அதை தவிடுபடியாக்கிறாங்க இந்தியன் பவுலிங் டீம். அக்ஷர் பட்டேலா இருக்கட்டும், பும்ராவா இருக்கட்டும், அதை தவிடுபடியாக்கிட்டாங்க. இன்ஃபேக்ட் பதினைந்தாவது ஓவர் வரைக்குமே சவுத் ஆப்பிரிக்கா தான் ஜெயிச்சுன்னு நினைச்சாங்க. முப்பது பந்துகளில் முப்பது ரன் தான் தேவைப்பட்டது. ஐபிஎல்ல அது ஒரு ஓவரில் ரெண்டு ஓவரில் அடிக்க வேண்டிய ஸ்கோரு. அதிகபட்ச இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல மூணு ஓவரில் முப்பது அடிச்சு முடிச்சிருவாங்க. அந்த ஐந்து ஓவரின் ஒவ்வொரு பந்தும் உயிரை கொடுத்து நம்ம பவுலர்ஸ் போட்டாங்கன்னு சொன்னா அது மிகையே கிடையாது. எவ்வளோ கான்ஃபிடென்ட், எவ்வளோ காம் அண்டர் ப்ரெஷர். இது வெறும் போட்டி கிடையாதுங்க, இது ரொம்ப நீண்ட நெடிய நாட்களுக்கு நம்ம பகுப்பாய்வு செய்ய வேண்டிய ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. போட்டி முழுக்க வென்று எடுத்த பிறகு அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம்லையும் சரி கிரவுண்ட்லையும் சரி எமோஷன்ஸை யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. தரையை முத்தமிட்டு தரையை குத்தி அழுது சிரித்து இந்திய தேசிய கொடியை கொண்டு போய் எப்படி நிலவுல வந்து முதல் முறையாக அமெரிக்காவின் தேசிய கொடியை வந்து அவர்கள் அமெரிக்கர்கள் போய் நட்டார்களோ, அதே போல எப்படி கார்கில்ல வந்து நம்ம ஒரு பெரும் போரை வென்றெடுத்து கார்கிலுடைய அந்த டாப் பாயிண்ட்ல போய் இந்திய நேஷனல் ஃபிளாகை நட்டோமோ, அதே போல இன்றைய தினம் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஜெயிச்சுட்டு இந்தியாவின் தேசிய கொடியை போய் ரோஹித் சர்மா நட்டார். கடைசி ஓவர் வந்து யார் கையில தரோம்? ஹர்திக் பாண்டியா. மும்பை இந்தியன்ஸ் கேப்டனாக இருந்தபோது அவர் தோனி மாதிரியே செயல்படுறாருன்னு எல்லாரும் அவரை திட்டினாங்க. எவ்வளோ எல்லாரும் அவரை வந்து போற இடத்தெல்லாம் கத்துனாங்க. மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸே வெறுத்தாங்க. ஆனா அவரு அந்த கடைசி பந்தை வீசிட்டு அப்படியே தரையில உட்காந்துட்டாரு. ஒரு பக்கம் வேர்வை வழியுது, இன்னொரு பக்கம் கண்ணீர் வழியுது, அவரால் எமோஷன் கண்ட்ரோல் முடியல. இன்னொரு பக்கம் விராட் கோலி இத்தனை ஆண்டுகள் இவ்வளவு கன்சிஸ்டண்டா இத்தனை ஓட்டங்களை ஒரு மனிதன் ஒரு ஒரு டிசிப்ளினா அவன் குடிக்கிற தண்ணியிலிருந்து சாப்பிட்ற சாப்பாடுல இருந்து எல்லாமே எனது நாட்டுக்காக நேஷனல் டியூட்டியில் இருக்கிறதால பார்த்து பார்த்து தன்னை தானே செதுக்கி இதுவரைக்கும் இப்படி ஒரு பேட்ஸ்மேன் வந்து இந்த உலகத்துல டி டுவெண்ட்டில இல்லவே இல்லைன்னு சொல்ற அளவிற்கு எக்ஸ்ட்ராடனரியான ஒரு கன்சிஸ்டன்டான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஃபைனல்ஸ்ல வந்து ஃபார்மை மீட்டெடுத்து ஜெயிச்சு முடிச்சுட்டு சுத்தி எல்லாம் கேமரா பார்க்குறாங்கிறத மறந்து வீட்டுக்கு வீடியோ கால் பண்ணி பொண்டாட்டிக்கிட்டையும் பிள்ளைகிட்டையும் அழுதுகிட்டே பேசிட்டா இருப்பாருங்க. குழந்தை வந்துட்டோன்னா சிரிக்க ஆரம்பிக்கிறார். அதுக்கு முன்னாடி மனைவி ஃபோன் எடுத்தோம் அழுதா இருப்பாருங்க. அவரால் எமோஷன் கண்ட்ரோல் பண்ண முடியல. இந்த எல்லா எமோஷன்ஸும் ஒரு பக்கம், அக்ஷர் பட்டேல் சூரியகுமார் யாதவ் தூக்கிட்டு கொண்டாடுறாங்க. ஆனா சைலண்டா செலிப்ரேஷனுக்கு எனக்கு வாழ்க்கைக்கே சம்மதமே இல்லைன்னு சைலண்டா ஒரு ஜென் துறவியை போல இருந்தார். அந்த ஜென் துறவி பேரு ராகுல் டிராவிட். அந்த கோப்பையை கையில வாங்கிட்டு கம்பல் பண்ணி கோலி போயிட்டு டிராவிட் கையில கொடுக்குறாரு. நீங்க என்ஜாய் பண்ணுங்களேன், செலிப்ரேட் பண்ணுங்களேன் அப்படின்னு சொன்ன பிறகு அந்த கோப்பையை தூக்கி வானத்தை பார்த்து ஒரு கத்து கத்துனா இருப்பாருங்க. அது வந்து பல சாமுராய் வீரர்கள் ஒன்னா சேர்ந்து கத்துன அப்படி இருக்கு. அதை போல ஒரு வெற்றி கொண்டாட்டத்தை ராகுல் டிராவிட் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் வந்து கொண்டாடி தீர்த்திருக்கிறார். அவர் மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த இந்தியன் டீம்ல இருந்த பிளேயர், சப்போர்ட்டிங் ஸ்டாஃப்ஸ், இந்த இந்தியர்களுக்காக, இந்த இந்தியன் டீமுக்காக பெரும் கனவுகளோடு காத்திருந்த இந்தியாவினுடைய ரசிகர்கள், உலக கிரிக்கெட் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு திருவிழாவாக மறக்க முடியாத நாளாக இந்த இறுதிப் போட்டி அமைந்திருக்கிறது. இந்த போட்டியில் நடந்த ஒவ்வொரு சம்பவமும் நமக்கான ஒரு மிகப்பெரிய பாடம்ங்க. நீங்க இந்த போட்டியில் ரசித்த விஷயம் எது? எது உங்களை மிகவும் கவர்ந்தது? இந்த போட்டியில எது உங்களால மறக்க முடியாதது? கண்டிப்பாக டூ தௌசண்ட் லெவனில் அந்த வேர்ல்டு கப் ஃபைனல் நடந்தப்ப, actually India versus Sri Lanka match நடந்தப்ப ஸ்ரீலங்கால நான் இருந்தேன். அது வந்து ஒரு பெரிய கிரவுண்டில் ஒரு முப்பதாயிரம் ஆடியன்ஸ் முன்னாடி அதை லைவா டெலிகாஸ்ட் பண்ணி அங்கே நாங்கள் வர்ணனை கொடுத்துக்கிட்டு இருந்தோம், கமெண்ட்ரி கொடுத்துட்டு இருந்தோம். அதனால மறக்கவே முடியாது. அந்த வேர்ல்டு கப் வின் பண்ண மொமெண்ட் வந்து என்னுடைய லாஸ்ட் பிரெத் வரைக்கும், கடைசி மூச்சு வரைக்கும் மறக்கவே முடியாது. அதே போல இந்த போட்டி என்பது நம்மளுடைய அடுத்த தலைமுறை தம்பி தங்கைகள் அவர்களாலையும் மறக்கவே முடியாது. நான் வீடியோவின் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நீங்க எங்க இருக்கீங்க, எவ்வளோ தோத்து போயிட்டீங்க, எவ்வளோ கவலையில் இருக்கீங்க, எவ்வளோ கீழே இருக்கீங்க முக்கியமே கிடையாது. உங்கள் மீது எங்கள் நீங்கள் நம்பிக்கை வையுங்கள். இந்தியா மீண்டும் ஒரு உலகக்கோப்பையை ஜெயித்ததை போல நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த எல்லா கனவுகளிலும் வெல்வீர்கள். உங்களால் இந்த போட்டியில் மறக்க முடியாத தருணம் இது. கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க, எதை குறித்து பேசலாம் அதையும் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.